Hello friends, welcome to Rama world. Kitchen tips பார்க்கலாம் வாங்க. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கல் உப்பு, சால்ட்டு ரெண்டுமே இருக்குது. இது ரெண்டுமே நான் பாட்டிலில் அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறது இல்லை. இந்த மாதிரி ஒரு சின்ன பக்கெட்டில் ரெண்டு உப்புமே பேக்கெட்டோட ஓப்பன் பண்ணி இப்படி வச்சுருவேன். இது வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. சால்ட்டு மட்டும் பாட்டிலில் சேஞ்ச் பண்ணிக்குவேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் கண்ணாடி பாட்டில், செராமிக் ஜார்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதில்ல எப்போவுமே. ஏன்னா அது கீழே விழுந்தால் உடையும் இல்லைங்களா, அது கொஞ்சம் பயமாகவும் இருக்கும். பார்த்து பார்த்து யூஸ் பண்ணணும். அதனால் இது பெஸ்ட்டுன்னு எனக்கு தோணுது. நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள், ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கெட்டில் மளிகை சாமான் எடுத்து வச்சுருக்கேன். சிலது பேக்கிங்கோடு இருக்கும், சிலது பேக்கு ஓப்பன் பண்ணி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராஸ் இதில் வச்சு இப்படி க்ளோஸ் பண்ணிடுறது. இது எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், கொட்டாமல் சேஃபாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது அரிசி ட்ரம்முங்க. அரிசியில் வண்டு பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி மிளகா போட்டு வச்சுருக்கேன். அவ்வளோ சீக்கிரம் வண்டு பூச்சி வராது. ட்ரை பண்ணுங்கள். அதே டைமில் வேப்பிலை இருக்குது இல்லைங்களா, அதையும் நீங்கள் இந்த மாதிரி போட்டு வைக்கலாம். இது வந்து சர்க்கரை ஸ்டோர் பண்ணியிருக்கேங்க இந்த பாக்ஸில். இதுலேயும் இந்த மாதிரி மிளகா போட்டு வச்சுருக்கேன். அந்த குட்டி குட்டி எறும்பு வராமல் இருக்கும். ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஸ்க்ரப்பு, விம் பாரு, சபீனா. இது எல்லாமே ஒரு சின்ன பக்கெட்டில் வச்சு க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ஷெல்ஃபில் இது தனித்தனியாக எடுத்து வைக்கும்போது ஒரு பொருள் எடுக்கும்போது இன்னொரு பொருள் கீழே விழும். அதுக்கு இது பெஸ்ட்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு டேட்ஸ் பாக்ஸில் இந்த பிளாஸ்டிக் ஸ்பூன்ஸ் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது எதுக்குன்னா நம்ம வீட்டில் ஸ்வீட் செய்வோம் இல்லைங்களா, அப்போது யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போடலாம். அதே டைமில் கேக் சாப்பிடுவோம், அந்த மாதிரி டைம்லேயும் சாப்பிட்டுட்டு தூக்கி போட்டுடலாம். இது வந்து நூடுல்ஸ் வாங்கும்போது, மஷ்ரூம் கிரேவி வாங்கும்போது கிடைக்கும். கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கிற ஸ்பூன்ஸ் யூஸ் பண்ணால் கழுவிட்டுருக்கணும், அதுக்கு இது பெஸ்ட்டு இல்லைங்களா? ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நீங்கள் பார்த்துட்ருக்கிறது குக்கிங் ஆயில். வேர்க்கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் ரெண்டுமே செக்கெண்ணெய் தாங்க வாங்குவேன். செக்கெண்ணெய் பேக்கிங்லேயும் கிடைக்கும். பேக்கிங்கில் வாங்கும்போது இந்த மாதிரி பாட்டிலில் மாற்றிட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இது கடுகு எண்ணெய் கால் வலிக்கு. நல்லெண்ணெய் பாட்டிலும் இருக்குது பாருங்கள்.
நீங்கள் வாங்கின உடனே பிளாஸ்டிக் வந்து யூஸ் பண்ண பிடிக்கலன்னா ஸ்டீலில் மாற்றி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. சரிங்களா? இந்த டிப்ஸு எல்லாமே யாருக்காவது ஒரு விதத்தில் யூஸ் ஆகும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.